இயற்கையானது எல்லோரையுமே சமனாக நடத்துவது இல்லை என்பது நமக்கு தெரிஞ்ச ஒன்றுதான். இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம விலங்குகளுக்கு கூட பொருத்தமானதாகுமா? அப்படி இயற்கை விலங்குகளை நியாயமற்ற முறையிலும் பரிதாபப்படும் வகையிலும் நடத்திய சில சம்பவங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற எல்லா சந்தர்ப்பங்களும் மனித தலையீடு ரொம்பவே குறைவாக இருக்கிறதோட இந்த விலங்குகள் வேதனை மற்றும் துன்பம் அனுபவிக்க பெரும்பாலும் இயற்கையே காரணமாக உள்ளது. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தன்னோட உணவை சாப்பிடுவதற்காக செங்குத்தாக உள்ள மலைகள்ல ஏறி செல்லக்கூடிய கால்களை இந்த ஆடுகளுக்கு கொடுத்த அதே இயற்கை தான் ஆபத்து ஏற்படுறப்ப கூட அந்த இடத்தை விட்டு தப்பியோடி செல்ல முடியாத கால்களை பெயிண்டிங் கோட்ஸ் இல்லனா மயோட்டோனிக் கோட்ஸ் என்று சொல்லப்படும் இந்த ஆடுகளுக்கு கொடுத்துள்ளதாம். இந்த ஆடுகள் பிறக்கும் போதே அதோட மரபியலில் இருக்கும் ஒரு இயல்பு காரணமா பயம் இல்லனா ஆபத்து ஏற்படும் போது ஆடுகளோட கால்கள் அசைக்க முடியாதபடியும் மடிக்க முடியாதபடியும் கடினமாக மாறி போகின்றது. இதன் காரணமா ஆடுகள் நடக்க முடியாதபடி தரையில் விழுந்து விடுகின்றது. முத முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் தான் இந்த ஆடுகள் டெனிசிக்கு கொண்டு வரப்படுகின்றதாம். ஒரு வாட்டி இதோட கால்கள் இறுக்கமடைந்து விட்டா குறைந்தது பத்து தொடக்கம் இருபது வினாடிகள் முதல் சில நிமிடங்கள் வரைக்கும் அதோட கால் எலும்பு மற்றும் தசைகள் இறுக்கமடைந்து காணப்படும். உண்மையில் இந்த நிகழ்வு ஆடுகளுக்கு தீங்கானதோ இல்லனா வலியை ஏற்படுத்தக்கூடியதோ இல்லை என்றாலும் எதிரி விலங்கிடமிருந்து ஆபத்து வாரப்போ தப்ப முடியாமல் போவதுதான் பரிதாபகரமான ஒன்று. இந்த புகைப்படத்துல நீங்க பார்க்குற இந்த சம்பவத்தை பற்றி கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க என்று நான் நம்புறேன். மத்திய காலங்களில் குறிப்பா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் எலிகளுக்கு நடைபெறும் இந்த இயற்கை நிகழ்வு ரெட் கிங் என்ற பெயரில் சொல்லப்பட்டதாம். இப்பவும் வாள்களில் பின்னப்பட்ட இறந்த எலிகளின் வெகு சில சாம்பிள்கள் மட்டும் அருங்காட்சியகங்களில் வைக்கப்பட்டுள்ளது. ரெட் கிங் சாம்பிள்கள் வெகு சில மட்டுமே கிடைத்திருக்கிறதுனால இதற்கான சரியான காரணத்தை கண்டுபிடிக்க ஆய்வாளர்கள் ரொம்பவே சிரமப்படுகின்றனர். இருந்தாலும் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் எலிகள் இப்படி வாள்களில் பின்னப்பட்டு இறப்பதற்கு இதுதான் காரணமாக இருக்கலாம் என்று இரண்டு காரணங்கள் சொல்லப்பட்டது. ஒன்று, இந்த எலிகள் பிறக்கும் போதே வாள்கள் ஒட்டி பிறந்திருக்க வேண்டும் என்றும், வளரும் போது ஆரோக்கியமான எலிகள் அதிலிருந்து தப்ப முயற்சி செய்ததனால் பலவீனமான எலிகளின் வாள்கள் பின்னப்பட்டு அவை இறந்திருக்க வேண்டும் என்றும், இல்லனா சாதாரணமா எலிகளின் வாலில் சுரக்கக்கூடிய ஒட்டும் ஜெபம் என்று சொல்லக்கூடிய திரவம் மூலமோ உணவுப் பொருட்கள் வாலில் ஒட்டிக்கொள்வதன் மூலமோ குளிர்காலங்களில் எலிகள் நெருக்கமாக வாழ்வதனால் அவை இறுக்கமடைந்து போகின்றது. எலிகள் தங்களோட வால்கள் ஒட்டப்பட்டதை உணர்ந்தவுடன் அதிலிருந்து தப்பிக்க அங்குமிங்கும் ஓடுவதனால் வால்கள் பின்னப்பட்டு நகர முடியாமல் அப்படியே அவை இறந்திருக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றனர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டுல தான் மிகப்பெரிய மம்மிஃபைட் ரெட் கிங் ஜெர்மனியில் கண்டுபிடிக்கப்பட்டதாம். இதில் மொத்தமா முப்பத்தி இரண்டு எலிகள் வரை பின்னப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜெர்மனியோட ஹால்ஸ்டீன் நகரத்திலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நியூசிலாந்திலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நெதர்லாந்திலையும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவரைக்கும் இந்த மாதிரியான பரிதாபகரமான இயற்கை சம்பவம் எலிகளுக்கு மட்டும்தான் நடைபெறுகின்றது என்று நினைத்த ஆய்வாளர்கள் இரண்டாயிரங்கள்ல அணில்களுக்கு கூட இந்த நிகழ்வு நடைபெறுவதை கண்டுபிடிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கனடாவிலும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவிலும் ஸ்குவைரல் கிங் என்று சொல்லப்படும் வால்கள் பின்னப்பட்டு கூட்டமாக இறந்த அணில்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாம். பல வருடங்களுக்கு முன்னாடி மரத்தின் அடிக்கட்டையின் துளையில் மாட்டிக்கொண்டு உயிருடன் இறந்து போன இந்த நாய் எப்படிப்பட்ட வேதனையை அதன் கடைசி நிமிடங்களில் அனுபவித்திருக்கும் என்று கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜோர்ஜியாவில் இருந்த இருபத்தி எட்டு அடி நீளம் கொண்ட ஒரு மரத்தின் அடிக்கட்டையை வெட்டி அதனை மர ஆலைக்கு அனுப்பி வைக்கின்றனர். மர ஆலையில் இருந்த வேலையாட்கள் ஓக் மரத்தின் அடிக்கட்டையை துண்டுகளாக்கி கொண்டு வரும்போதுதான் அதற்குள் நீண்ட நாட்களுக்கு முதலே சிக்கிக்கொண்டு இறந்து போன நாய் ஒன்றின் மம்மிஃபைட் உடலை கண்டுபிடிக்கின்றனர். ஸ்டக்கி என்று இப்போ சொல்லப்படுற இந்த நாய் குறைந்தது இருபது வருடங்களுக்கு முன்னாடியே இந்த மரத்தில் சிக்கிக்கொண்டு இறந்திருக்க வேண்டுமாம். ஓக் மரத்தினால் சுரக்கப்படுகின்ற டன்னிக் அசிட் என்று சொல்லப்படும் ஒரு திரவம் காரணமா மரத்தில் இருந்த ஈரலிப்பு உறிஞ்சப்பட்டு நாய் சிக்கியிருந்த அடிக்கட்டையின் உட்புறம் உலர்வாக இருந்துள்ளது. இதனால் நுண்ணங்கிகள் பெருக்கமடைவது தடுக்கப்பட்டு நாய் அழுகி சிதைவடையாமல் அத்தனை வருடங்களுக்கும் உடல் பாதுகாக்கப்பட்டுள்ளதாம். இரண்டாயிரத்தி இரண்டில் நடத்தப்பட்ட ஒரு கான்டெஸ்ட்ல தான் நாய்க்கு ஸ்டக்கி என்று பெயர் வைக்கப்பட்டதோட இப்போ நாயும் அந்த மரத்தின் அடிக்கட்டையும் ஜியோர்ஜியாவில் இருக்கின்ற சதர்ன் ஃபாரஸ்ட் வேர்ல்ட் என்ற அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஹம்மிங் பேர்ட்ஸ் பார்க்கறதுக்கு சிறியதோட அழகான பறவையும் கூட. ஆனா இயற்கையோட படைப்பில் இவை உயிர் வாழ்வதற்காக தினமும் பல்வேறு சவால்களை சந்திக்க வேண்டியுள்ளதாம். அதாவது ஒரு வாட்டி ஹம்மிங் பேர்ட்கள் சாப்பிடும் போது அதோட ரொம்பவே வேகமான உடல் மெட்டாபாலிசம் காரணமா, அதாவது சமிபாடடையும் தன்மை காரணமா விரைவாகவே மீண்டும் பசி எடுத்து விடுமாம். இதனால ஒரு நாளைக்கு அடிக்கடி சாப்பிட வேண்டிய கட்டாயம் உள்ளது. குறிப்பா சொன்னா ஹம்மிங் பேர்ட்களோட மெட்டாபாலிசம் யானைகளோட மெட்டாபாலிசத்தோட ஒப்பிடும்போது நூறு மடங்கு அதிகமாக உள்ளது. பொதுவா பூக்களில் இருக்கும் நெக்டர் என்ற இனிப்பு திரவத்தை மட்டும் சாப்பிடும் பழக்கம் கொண்ட இவை ஒரு நாளுக்கு ஆயிரம் தொடக்கம் இரண்டாயிரம் பூக்களை தேடிச் செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஒரு நாளுக்கு இரண்டு மணித்தியாலங்கள் உணவு கிடைக்காமல் பசியில் இருந்தால் கூட இந்த பறவைகள் இறந்து போகக்கூடியதாம். இதுல இந்த பறவைகளுக்கு ரொம்பவே சவாலான நாட்களாக குளிர்காலம் மற்றும் மழைக்காலங்கள் சொல்லப்படுகின்றது. இதனால இந்த நாட்கள்ல டோர்ஃபோர் என்று சொல்லப்படும் ஒரு முறையில் தான் இந்த பறவைகள் இரவு நேரங்களில் உறங்கும் பழக்கத்தை வைத்திருக்கின்றது. அதாவது டோர்ஃபோர்னு சொன்னா ஒரு பறவை அதோட உடல் வெப்பநிலையை ஐம்பது டிகிரிக்கும் குறைத்துக் கொள்ளுமாம். இதனால இதோட இதய துடிப்பு ஐநூறிலிருந்து ஐம்பதுக்கும் குறைவாக குறைந்து போகின்றது. மறுபடியும் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ளும் போது அதோட சிறகுகளை வேகமாக அடித்து இதய துடிப்பை அதிகரித்துக் கொள்ளுமாம். இது மட்டும்தான் ஹம்மிங் பேர்ட்ஸ்களுக்கு உள்ள சவாலா என்று கேட்டா கண்டிப்பா இல்ல. அதிகமான மழை நாட்கள்ல இவை உணவு தேடி செல்லுமா இல்லையா? அந்த சந்தர்ப்பங்கள்ல விழும் ஒவ்வொரு மழை துளிகளும் இதோட உடலில் இடி போல விழக்கூடியதுடன் அதிக அழுத்தத்தில் விழும் மழைத்துளி பறவையின் உடலில் அதிக வலியையும் உண்டு பண்ணக்கூடியது. இதனால் மழை துளிகளினால் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்துக் கொள்ள நிலைக்குத்தாக பறப்பதையும் வால் மற்றும் சிறகுகளை வேகமாக அடிப்பதையும் பழக்கத்தில் வைத்திருக்கின்றது. கைப்பிடி அளவுள்ள சிறிய பறவைதான். ஆனா ஒரு நாள் உயிர் வாழ்வதற்கு இயற்கை இதற்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்துள்ளது என்பது ரொம்பவே பரிதாபகரமான ஒன்று. இயற்கை சில விலங்குகளை படைக்கிறதோட அதோட பிரச்சனைகளையும் அதன் கூடவே சேர்த்து படைத்து விடுகின்றது. குறிப்பா மூஸ்கள் மற்றும் மான்களை இயற்கையாகவே தாக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி தான் பிரெயின் போம்ஸ் என்று சொல்லப்படுகின்றது. சாதாரணமா வெள்ளை நிற வாலை கொன்ற மான்களில் வளரக்கூடிய இந்த ஒட்டுண்ணி அந்த மான்களில் உடலில் இருக்கும்போது எந்தவித பாதிப்பையும் உண்டு பண்ணாததோட அதுவே ஒரு மூசின் உடலுக்கு வரும்போது மூசின் மூளைக்குள் நுழைந்து மூளை மற்றும் அதோட நரம்பு மண்டலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கக்கூடியதாம். இதன் காரணமா மூஸ் தன்னோட சொந்த கட்டுப்பாட்டை இழந்து போகின்றது. இதனால மூஸ்கள் ஒரு ஜோம்பி போல நடந்து கொள்ளுமா, குறிப்பா சொன்னா பித்து பிடித்தது போல என்று சொல்லலாம். கடைசியில் காரணம் தெரியாமலே பாவமாக இவை இறந்து போகின்றது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.